ஓம் ஸ்ரீம் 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 கணபதியே கணபதியே வரபரதா வரபரதா ஓம் ஓம் சரிம் டிங்ளீம் கணபதி சர்வன்மே பசுமாஸ்வோம் திருங்ளே குலோங் கணபதிமர் படதா சர்வனமே பசுமான ஆமரிங்ளே குலோங்கம் கணபதி சுவஜன்மே ஓம் ஸ்ரீம் குலோஙம்ணபதி பசுமஹ கணபதியே வரபரதா

ವಾಯುನಂದನಾಸ್ ಓ ನಮೋ ಭೇ ವಾಯುನಂದನಾಸ್ ಓ ನಮೋ ಭದೇ ವಾಯುನಂದನಾಸ್ ಓ ನಮೋ ಭೇ ವಾಯುನಂದನಾಸ್ ಓಂ ನಮೋ ಭದೇ ವಾಯುನಂದನಾ ಹಸ್ ಓ ನಮೋ ಭೇ ವಾಯುನಂದನಾ ಹಸ್ ಓ ನಮೋ ಭೇ ವಾಯುನಂದನಾಸ್ ಓ ನಮೋ ಭಯುನಂದನಾ ಹಸ್ ಓಂ ನಮೋ ಭಯುನಂದನಾ ಹಸ್ ಓಂ ನಮೋ ಭೇ ವಾಯುನಂದನಾ ಹಸ್ ಓ ನಮೋ ಭದೇ ವಾಯುನಂದನಾಸ್ ಓ ನಮೋ ಭದೇ வாயநந்த ஹஸ் ஊ நமோ வாயநந்தன ஹஸ்வநோதே வாயுநந்தனோ வாயுநந்தன ஹஸ்வநோவே வாயுநந்தன ஹஸ்வநோதே வாயநந்தன ஹஸ்வநோவே வாயுநந்தன ஹஸ்வநோ வாயநந்தன ஹஸ்வநோதே வாயநந்த ஹஸ்வநோவே வாயுநந்திராஸ் உண்ணுநந்தன ஹஸ்வநோதே வாயுநந்திரா ஹஸ்ப ಓಂ ನಮೋ ಭಗವೇ ವಾಯುನಂದನಾಸ್ವ ನಮೋ ಭೇುನಂದನಾಸ್ ಓಂ ನಮೋ ಭೇ ಓಂ ನಮೋ ಭವದೆ ವಾಯುನಂದನಾಸ್ವಂ ನಮೋ ಭೇ ವಾಯುನಂದನಾಸ್ವ ನಮೋ ಭಗವದೆ ವಾಯುನಂದನಾಸ್ ಓಂ ನಮೋ ಭೇ ವಾಯುನಂದನಾಸ್ ಓಂ ನಮೋ ಭವದೆ ವಾಯುನಂದನಾಸ್ವ ನಮೋ ಭೇ ವಾಯುನಂದನಾಸ್ ಓಂ ನಮೋ ಭಗವದೆ ವಾಯುನಂದನಾಸ್ ಓಂ ನಮೋ ಭೇ ವಾಯುನಂದಸ್ವ ಓಂ ನಮೋ ಭಗವದೆ ವಾಯುನಂದ ಸ್ವಾ ಓ ನಮೋ ಭಗವದೆ ವಾಯುನಂದನಾಸ್ತ ಓಂ ನಮೋ ಭಗವತೆ ವಾಯುನಂದಸ್ ಓಂ ನಮೋ ಭಗವದೆ ವಾಯುನಂದಸ್ ಓಂ ನಮೋ ಭಗವದೆ ವಾಯುನಂದನಾಸ್ ಓಂ ನಮೋ ಭಗವದೆ ವಾಯುನಂದನಾಸ್ ಓ ನಮ ಭಗವದೆ ವಾಯುನಂದಸ್ವ ನಮೋ ಭಗವದೆ ವಾಯುನಂದನಾಸ್ ಓಂ ನಮೋ ಭಗವದೆ ವಾಯುನಂದನಾ ಸ್ವಾ ஓம் நமோ பகவதே பகவநந்த ஹஸ்வ நமோ பகுதே வாயுநந்திரா ஹஸ் ஊ நமோ வாயநந்தன ஹஸ்வநோதே வாயுநந்திரா யூ நமோ பகுதே வாயுநந்திரா ஹஸ் ஊ நமோ பூவே வாயுநந்திரா ஹஸ்வ நமோ பகுதே வாயுநந்தராமோவே வாயுநந்திரா ஹஸ்வ நமோ பூவே வாயுநந்திரா யூ நமோ பகுதே வாயுநந்தராயுநந்திரா ஹஸ்வம் நமோ பகுதே வாயுநந்தன ஹஸ்வ நமோ பகுதே வாயுநந்திரா ஹஸ்வ ಓಂ ನಮೋ ಭಗವದೆ ವಾಯುನಂದನಾ ಹಸ್ ಓ ನಮೋ ಭಗದೆ ವಾಯುನಂದ್ರ ಹ್ಯಸ್ ಓ ನಮೋ ಭಗುದೆ ವಾಯುನಂದ್ರ ಹಸ್ ಓಂ ನಮ ಭಗದೆ ವಾಯುನಂದ್ರ ಹಸ್ತ ಓಂ ನಮ ಭೇ ವಾಯುನಂದ್ರ ಹ್ಯಸ್ತ ಓಂ ನಮೋ ಭಗವತೆ ವಾಯುನಂದ್ರ ಹ್ಯಸ್ತ ಓಂ ನಮ ಭಗದೆ ವಾಯುನಂದ್ರ ಹಸ್ತ ಓ ನಮ ಭೇ ವಾಯುನಂದ್ರ ಹ್ಯಸ್ತ ಓಂ ನಮೋ ಭಗವದೆ ವಾಯುನಂದ್ರ ಹಸ್ ಓಂ ನಮೋ ಭಗದೆ ವಾಯುನಂದ್ರ ಹಸ್ತ ಓಂ ನಮೋ ಭಗವದೆ ವಾಯುನಂದ್ರ ಹಸ್ತ ಓಂ ನಮ ಭೇ ವಾಯುನಂದ್ರ ಹ್ಯಸ್ ಓ ನಮೋ ಭಗದೆ ವಾಯುನಂದ್ರ ಹ್ಯಸ್ತ ஓம் நமோ பகவதே வாயுநந்தராம பூதே வாயுநந்திராய் ஊணம பூதே வாயு நந்திராய ஹஸ்த ஓம் நமோ பகதே வாயு நந்தாய ஹஸ்த ஓநம பூதே வாயு நந்திராயு வாய நந்தராணம பூதே வாயு நந்திராய ஹஸ் ஓ நம பூதே வாயு நந்தனாய் ஓம் நமோ பகவே வாயுநந்திராய் ஓ நம பூதே வாயு நந்திராய் ஓ நமோ நம பூதே வாயுநந்தரா ஊநமூவாயு நந்தாய் ஓ நம பூதே வாயு நந்தாய ஓ நமோ ஓ நம பூதே வாயு நந்தனாய் ஓம் நமோ பகவதே பகதே வாயுநந்தன ஹஸ் ஓ நம பூதே வாயுநந்த ஹஸ் ஊணமே வாயுநந்தன ஹஸ்வநமே வாயுநந்தனா ஹஸ்வநே வாயுநந்தன ஹஸ்வம் நமோதே வாயுநந்தன ஹஸ்வநோவாயுநந்த ஹஸ்வநே வாயுநந்தன ஹஸ்வநு வாயுநந்தன ஹஸ்வநு வாயுநந்தன ஹஸ்வநு வாயுநந்தன ஹஸ்வநு வாயனந்தன ஹஸ்வநே வாயுநந்தன ஹஸ்வநே வாயுநந்த ஹமோ பூதே வாயுநந்தரா ஓணம பகுதே வாயுநந்தரா ஓணம பகுதே வாயுநந்திராய் ஓணம பகுதே வாயுநந்திரா யஸ்த ஓம் நமோவே வாயுநந்தராயுநந்த யூ நமோவே வாயுநந்திராய் ஓ நம பகுதே வாயுநந்திரா யூ நமோ பகுதே வாயுநந்திர யூ நம பகுதே வாயுநந்திராய் ஓம் நமோ பகதே வாயுநந்திராய் ஓ நம பகுதே வாயுநந்திராஸ் ஓம் நமோ பகவதே வாயுநந்திரா ஹஸ்வ நமோ பகதே வாயுநந்திரா ஹஸ்வம் நமோ பகவனந்திரா ஹஸ்வ நமோ பகதே வாயுநந்திரா ஹஸ்வ ஆ ஓம் நமோ பகவனந்திரா ஹஸ்வ நமோ பகதே வாயுநந்திரா ஹஸ்வம் நமோ பகவதே வாயுநந்திரா ஹஸ்வமே வாயுநந்திரா ஹஸ்வம் நமோ பகவே வாயுநந்திரா ஹஸ்வ நமோ பகதே வாயுநந்திரா ஹம் நமோவனந்திரா ஹஸ்வம் நமோ பகதே வாயநந்தனஸ்வ நமோ வாயூநந்த ஹஸ்வ நமோ வாயுநந்தன ஹஸ்வ